Everyone, welcome back to I'm Naga YouTube channel. இந்த வீடியோவில் வந்துட்டு சமந்தாவை பற்றி இப்போ ரீசெண்டாக இல்லாத ஒன்றா இருக்கிற மாதிரி ஒரு மினிஸ்டரே பேசின விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துடலாம். தெலுங்கானால தான் இந்த இஷ்யூ நடக்குது. தெலுங்கானால வந்து ரெண்டு பார்ட்டிக்கு நடுவில் ஒரு சின்ன ஐடி விங்ஸில் ஏற்பட்ட பிரச்சனை தான் இன்னைக்கு இவ்வளோ தூரமாக வெடிச்சிருக்குது. ஐடி விங்ஸை பற்றி எனக்கு தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. தெரியாதவங்களுக்கு சொல்லணும்னா, நம்ம வந்துட்டு முன்னாடியெல்லாம் இந்த சோஷியல் மீடியா ஸ்டார்ட் ஆனப்போ வந்துட்டு ஒரு பப்ளிக் தான் வந்துட்டு ஒரு நாட்டோட சிட்டிசனாக வந்துட்டு அந்த அந்த ரூலிங் பார்ட்டி எந்த மாதிரி ரூல் பண்ணுறாங்க, ஆப்போசிஷன் பார்ட்டி என்னெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு நடக்கிற விஷயத்த வந்து கொஞ்சம் காமெடியாக மீம்ஸ் மாதிரி இந்த மாதிரிலாம் போட்டிருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு நிறைய பொலிட்டிக்கல்ஸ் பார்ட்டிஸே வந்து ஐடி விங்ஸ்னு வச்சுருக்காங்க. அவங்க வந்து பிஆர் ஒர்க் பண்ணி இப்போ ஒரு தலைவரை வந்து அதிகம் பண்ணி அவரை வந்து நல்லவராக காமிக்கணும் அப்படின்னா அந்த IT wing work பண்ணால் அவங்க வந்து நல்லவங்களா காமிப்பாங்க. இல்லை ஒருத்தரை வந்து டேமேஜ் பண்ணி அவரை மட்டமாக காமிக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒர்க் பண்ணி மட்டமாக காமிப்பாங்க. இதை வந்துட்டு உங்களுக்கு தெளிவாக பார்க்கணும்னா ஆர்ஜே பாலாஜி சார் நடித்த எல்கேஜி படத்தை பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப தெளிவாகவே இந்த விஷயத்தெல்லாம் புரிய வைக்கும். அதே மாதிரி தான் தெலுங்கானாலையும் ஒரு விஷயம் நடந்திருக்குது. அதுக்கு வந்துட்டு யாரை ட்ரோல் பண்ணாங்களோ அந்த மினிஸ்டர் வந்துட்டு அதுக்கு மட்டுமே ஆப்போசிஷனாக பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு கூட சொல்லியிருக்கலாம். அதையும் மீறி போய் சினிமாவில் இருக்கிறவங்களெல்லாம் பிடிச்சி இழுத்து அதை வச்செல்லாம் பேசி வச்சிருக்காங்க. என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கொண்டா சுரேகா அப்படின்னு ஒரு மினிஸ்டர் இருக்காங்க தெலுங்கானால. அவங்க தான் இப்போ வந்து ரூலிங் பார்ட்டி. அவங்களோட ஆப்போசிஷன் பார்ட்டியில் இருக்கிற ஒருத்தர் வந்துட்டு IT wing மூலியமா அவங்கள வந்து ரொம்ப ட்ரோல் பண்ணி ரொம்ப மட்டமாக பேசிட்டாங்க அப்படின்னு அந்த காரணத்துக்காக வேண்டி அவங்க ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு ப்ரெஸ் மீட்லேயே வந்து காதில் கேட்க முடியாத அளவுக்கு விஷயத்தெல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதில் அவங்க சொன்ன விஷயம் சமந்தாவை பற்றி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆப்போசிஷன் பார்ட்டி வந்துட்டு கேடிஆர்னு சொல்லுவாங்க, கேடி ராமாராவ். அவர் வந்துட்டு சமந்தா கிட்ட வந்து ரொம்ப தப்பான விஷயத்த கேட்டதாகவும் அதுக்கு வந்து சமந்தா ஒத்துக்கிறாததுனால தான் டிவோர்ஸ் பண்ணிட்டு போயிட்டதாக தான் நாகார்ஜுனா மூலியமா வந்து சமந்தா வந்து தன்னோட இஷ்டத்துக்கு வந்து இணங்கும்படி கேட்டதாகவும் அதுக்கு சமந்தா ஒத்துக்கிறாம தான் டைவர்ஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு பப்ளிக்கா ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டா வந்துட்டு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காங்க. இது பத்தாக்குறைக்கு வந்துட்டு அவர் இருக்கார் இல்லையா, ஆப்போசிஷன் பார்ட்டியில இருக்கிற மினிஸ்டர், இவர் வந்துட்டு அவங்க அப்பா வந்து முன்னாடி சிஎம், அந்த கேடி ராமாராவ் வந்துட்டு எல்லா செலிபிரிட்டிஸ்டையுமே இந்த மாதிரி தான் நடந்துக்கிருவாரு. அதனால தான் வந்துட்டு தெலுங்கானால இருக்கிற எல்லா செலிபிரிட்டிஸுமே வந்து ரொம்ப சீக்கிரமா கல்யாணம் பண்ணி போயிடுறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணி போனவங்களையும் விட்டு வைக்க மாட்டாரு. அவங்க எல்லாருமே வந்து சினி ஃபீல்டை விட்டு ரொம்ப சீக்கிரமாவே போயிடுறாங்க இப்படின்னு ரொம்ப பெரிய பெரிய அலிகேஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறாங்க. இது வந்து தேவையான்னு கேட்டால் கண்டிப்பாக தேவை கிடையாது. இதை பார்த்தோன்னே நாகார்ஜுனா வந்துட்டு என் ஃபேமிலி விஷயத்தை பற்றி யாருமே பப்ளிக்காக பேச வேண்டியது கிடையாது, இதுக்கான சட்ட ரீதியான இதை நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னு அவரும் முடிச்சிட்டாரு. அதுக்கப்புறமா அமலா மேடம் அவங்களுமே வந்துட்டு ஒரு பொண்ணை இழுத்து இந்த மாதிரி பேசுறதெல்லாம் தப்பு, பாலிடிக்ஸ்ல நீங்க எதிர்த்து நீங்களே போராடிக்கலாம், ஒரு பொண்ணா இருந்து இன்னொரு பொண்ணை இந்த மாதிரி பேசுறதெல்லாம் தப்பு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சமந்தாவுமே வந்துட்டு ரொம்ப டீசெண்டாக எவ்வளோ ஒரு டீசெண்டாக ரிப்ளை பண்ண முடியுமோ அவ்வளோ டீசெண்டாக ரிப்ளை பண்ணியிருக்காங்க.
நாக சைத்தன்யாவுமே ரிப்ளை பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேர் இதுவும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. ரெண்டு பேருமே என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, டிவோர்ஸ்ன்றது நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து பேசி எடுத்த முடிவு, இது எங்கள் ரெண்டு பேரோட சம்மதத்தில் தான் நடந்துச்சு, இதுக்கும் பாலிடிக்ஸுக்கும் எந்த சம்மந்தமுமே கிடையாது. மேலும் வந்து சமந்தா எனக்கு பாலிடிக்ஸ்குள்ளே வரணும்னு இஷ்டம் கிடையாது, இவ்வளோ நாளாக, இனிமேலும் நான் வரப்போகிறது கிடையாது, என்னோட லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக வாழ்றதுக்கு விடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது பத்தாதுன்னு தெலுங்குல இருக்கிற எல்லா ஆக்டர்ஸுமே பெரிய பெரிய செலிபிரிட்டிஸ், அதாவது நானி, அதுக்கப்புறம் என்டிஆர், இவங்க எல்லாருமே வந்து இவங்களுக்கு ஆதரவாக நிறைய போஸ்ட் போட்டிருக்காங்க, நிறைய ட்வீட்டும் பண்ணியிருக்காங்க. ரூலிங் பார்ட்டியை ஆப்போசிட் பண்ணி இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் வந்து இப்போதான் பார்க்க முடியுது. பத்தாக்குறைக்கு வந்து சமந்தா வந்து பார்க்க பார்க்க போக போக வந்து ரொம்ப பெரிய அயன் லேடியாக மாறிட்டு போகிற மாதிரி தான் தெரியுது நம்மளுக்கு, நம்ம கூடவே இருக்கிற ஒரு அயன் லேடி மாதிரி. ஏன்னா ஃபர்ஸ்ட் லவ் பண்ணாங்க, அதுக்கப்புறமா கல்யாணம் ஆச்சு, அது வந்து ஒர்க் அவுட் ஆகலை, ரெண்டு பேருமே பிரிஞ்சுட்டாங்க. அதே மாதிரி நம்மளும் நம்ம வேலையை பார்த்துட்டு இருந்திருக்கலாம். ஆனால் சைத்தன்யாவோட ஃபேன்ஸ் வந்து சமந்தா தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியும் நிறைய நிறைய வேணா வந்து ஒரு பொண்ணுன்னா எந்த அளவுக்கு வேணா பேசலாம், ஃபர்ஸ்ட் அவங்கள கேரக்டரை அடிச்சு அவங்கள கீழே தள்ளிட்டா அதுக்கப்புறமா அவங்களால எந்திக்க முடியாது அப்படிங்கிறது அழிக்க முடியாத ஒரு விஷயமா இந்த சொசைட்டில இன்னும் நடந்துகிட்டு தான் இருக்குது. நம்ம கீழ் ரேஞ்ச்ல இருந்து பார்த்து மேல் ரேஞ்ச் வரைக்கும் எல்லாரையுமே வந்து ஃபர்ஸ்ட் கேரக்டர்ல தான் கை வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் சமந்தாவுக்கும் பல பிரச்சனை வந்துச்சு, அதையும் தாண்டி வந்தாங்க. இப்போ வந்து சைத்தன்யா வந்துட்டு ரெண்டாவது கல்யாணம்னு போயிட்டாரு. அது வந்து அவரோட இஷ்டம், அவர் வந்து அவரோட லைஃப்ல மூவ் ஆன் ஆகுறாரு. அதுக்குமே அவரை போட்டு கிழிச்சு தொங்க விட்டுருந்தாங்க. அந்த மாதிரி ஷேர் பண்ண சில போஸ்ட் எல்லாம் வந்து நம்மளே வந்து வீடியோவா பண்ணி நம்ம சேனல்ல வந்து இது பண்ணியிருந்தோம். சமந்தாவும் நாக சைத்தன்யாவும் பெரிய பெரிய ஹிட் ஃபிலிம்ஸ், பிளாக் பஸ்டர் அந்த மாதிரி கொடுக்கலைனாலுமேவும் அவங்களோட கப்பலுக்குன்னு தனியா ஒரு ஃபேன் பேஸ் இருக்கதா செய்யறாங்க. சமந்தாக்குன்னு ஒரு ஃபேன் பேஸ் நாள் ஆக ஆக கூடிக்கிட்டே தான் போறாங்க, குறைஞ்ச பாடு இல்லை. சைத்தன்யாவுக்கு வந்து ரெண்டாவது என்கேஜ்மெண்ட் ஆயிருச்சு, மேரேஜ் டேட் கூட ஃபிக்ஸ் ஆயிருச்சு. ஆனா இன்னுமேவும் ரெண்டு பேரும் சேர்ந்துட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கிறவங்க நிறைய பேர் இருக்கதா செய்யறாங்க. ஆனா அது வந்து நடக்குமா அப்படின்னு கேட்டோம்னா அதுக்கு வந்து 90% சான்ஸ் கிடையாது. இப்படியே போயிட்டு இருக்கும்போது நம்ம முக்கியமா பார்க்க வேண்டிய விஷயம், இதெல்லாம் நம்மளுக்கு தேவையா அப்படின்னு நீங்க யோசிச்சீங்கன்னா நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்ம கிளாஸ்மேட்டே முன்னெல்லாம் வந்து ஸ்கூல்ல இந்த விஷயம் கிடையாது. இப்போ வந்துட்டு ஸ்கூல்லே ஒரு பொண்ணு அதிகமா மார்க் வாங்குறா அப்படின்னா உடனே அவளோட கேரக்டர் தான் ஃபர்ஸ்ட் கை வைக்கிறாங்க. அது மாதிரி டிக்டாக்கும் பண்ணிக்கிட்டு நிறைய பேர் வந்து லைஃப்லையும் பெரிய இடத்துக்கு போறாங்க. அப்படி இருக்கிறவங்களையுமே ஃபர்ஸ்ட் வந்து இவ வந்து தப்பா இருந்திருப்பா, அந்த பையன் கூட போயிருப்பா, இந்த பையன் கூட போயிருப்பா, அப்படிதான். வேலை பார்க்குற இடத்துல ஹையர் பொசிஷனுக்கு போறாங்களா, அவங்க சரியில்லை. ஹஸ்பண்ட் இல்லாம தனியா குழந்தைங்களை வளர்க்குறாங்களா, ஃபர்ஸ்ட் கை வைக்கிறது அவங்களோட கேரக்டர்ல தான். கேரக்டர் அசாசினேட் பண்ணி கேரக்டர்ல குறைச்சு விட்டுட்டா எல்லா விஷயத்துலயுமே தன்னை போல இறங்கிடுவாங்க அப்படின்னு இன்னும் சொசைட்டில நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு தான் இருக்காங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது இதுக்கு என்னதாங்க முடிவாச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா வந்து கொண்டா சுரேகா சொன்னது என்ன அப்படின்னா, உங்களோட ஃபேன்ஸோட மனசு கஷ்டப்பட்டிருந்தா அதுக்கு மன்னிச்சிருங்க, சமந்தா வந்து இந்த விஷயத்துல இழுத்தது தப்பு தான், அது தவிர்த்து நான் வந்து கேடிஆரை பத்தி சொன்ன விஷயங்கள்ல எதுலேயும் மாற்றங்கள் கிடையாது அப்படின்னு அவங்க இன்னும் அவங்களோட பாயிண்ட்ல ஸ்ட்ராங்காவே தான் இருக்கிறாங்க.
நம்ம வந்து பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, அடுத்த வீட்டு பொண்ணுங்களோட கேரக்டர் வந்து ஃபர்ஸ்ட் பேசும்போது நம்ம வீட்டில் இருக்கிற அம்மாவோ அக்காவோ தங்கச்சியோ யாரோ ஒருத்தரை வந்து இந்த மாதிரி பேசுவோமா, வேற ஒருத்தர் கூட கம்பேர் பண்ணி பேசுவோமா அப்படின்னு நம்ம ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் நம்ம யோசிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வார்த்தையை விட்டாலே போதும். இந்த மாதிரி நிறைய விளைவுகள் வராது. பப்ளிக்லேயும் ப்ரெஸ் மீட்லேயே இந்த மாதிரி சொல்லணும்னா அப்போ ஆஃப் ஸ்க்ரீனில் எப்படியெல்லாம் பேசுவாங்க நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ மூலியமா நான் சொல்லணும்னு நினச்சது ஒன்றே ஒன்று தான். பொண்ணுங்களை வந்து மட்டம் தட்டணும்னா முதல்ல கேரக்டரில் கை வைக்கவே வைக்கக்கூடாது. இப்படியே வச்சுட்டே போனால் அதுவும் ஒரு நாள் நார்மலைஸ் ஆயிரும். நீ பாட்டுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு பொண்ணுங்கள் ஏறி மிதிச்சுட்டு போயிட்டே தான் இருக்க போகிறோம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பொண்ணுங்களுக்கு எதிராக நடக்கிற இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ மீட் பண்ணலாம். டாடா, பாபாய்.